இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்போ நம்ம விளையாட போகிற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்களில் உள்ள வேறுபட்ட ஒரு சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். களவு, உழவு, அறுவடை, மகசூல்.
சரியான பதில்.
களவு. களவு தவிர மற்ற மூன்றும் விவசாயம் தொடர்புடைய சொற்களாகும். பொலிவு, அழகு, எழில், துருவம்.
சரியான பதில்.
துருவம். துருவம் தவிர மற்ற மூன்று சொற்களும் அழகை குறிக்கும் சொற்களாகும். கம்பர், கர்ணன், ராமன், அனுமன்.
சரியான பதில்.
கர்ணன். கர்ணன் தவிர மற்ற மூவரும் இராமாயணம் தொடர்புடையவர்கள் ஆவர். யாதும் ஊரே தீதும் நன்றும் ஆறுவது சினம் யாவரும் கேளீர்.
சரியான பதில்.
ஆறுவது சினம். ஆறுவது சினம் தவிர மற்ற மூன்றும் புறநானூற்றில் இடம்பெற்ற வரிகளாகும். ஆறுவது சினம் ஆத்திச்சூடியில் இடம்பெற்ற வரியாகும். புறம் கூறுதல், ஒயிலாட்டம், தெருக்கூத்து, வில்லிசை.
சரியான பதில்.
புறம் கூறுதல். புறம் கூறுதல் தவிர மற்ற மூன்றும் நாட்டுப்புற வகைகளுள் ஒன்றாகும். பிளிரும், உருமும், முரலும், கனைக்கும்.
சரியான பதில்.
முரலும். முரலும் என்பதை தவிர மற்ற மூன்றும் விலங்குகளின் ஒலிமரபு சொல்லாகும். முரலும் என்பது வண்டின் ஒலிமரபு சொல்லாகும். பாத்திரம், வேட்டி, ஏனம், கொள்கலன்.
சரியான பதில்.
வேட்டி. வேட்டி தவிர மற்ற மூன்றும் பாத்திரத்தின் ஒரு வகையாகும். மருத்துவர், வழக்கறிஞர், ஆசிரியர், முதியவர்.
சரியான பதில்.
முதியவர். முதியவர் தவிர மற்ற மூன்று சொற்களும் தொழில் அடிப்படையில் வழங்கப்பட்ட பெயராகும். ஆடு, எருமை, சிங்கம், மாடு.
சரியான பதில்.
சிங்கம். சிங்கம் தவிர மற்ற மூன்றும் வீட்டில் வளர்க்கப்படும் விலங்குகளாகும். முப்பால், பொதுவுரை, தெய்வநூல், வாயுரை.
சரியான பதில்.
பொதுவுரை. பொதுவுரை தவிர மற்ற மூன்றும் திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், பாரசீக மொழி.
சரியான பதில்.
பாரசீக மொழி. பாரசீக மொழி தவிர மற்ற மூன்றும் திராவிட மொழிகளாகும்.
குளவிக்கூடு, பொம்மை, அடுப்பு, பானை.
சரியான பதில்.
குளவிக்கூடு. குளவிக்கூடு தவிர மற்ற மூன்றும் களிமண் கொண்டு உருவாக்கப்படும் பொருட்களாகும். வைகை, தாமிரபரணி, நைல், நர்மதா.
சரியான பதில்.
நைல். நைல் தவிர மற்ற அனைத்தும் இந்தியாவில் ஓடும் நதிகளாகும். உறுதியின்மை, விவேகம், நடுக்கம், பதற்றம்.
சரியான பதில்.
விவேகம். விவேகம் தவிர மற்ற மூன்றும் நம்பிக்கையின்மையால் ஏற்படுவது ஆகும். கடல், மலை, காடு, கரடு.
சரியான பதில்.
கரடு. கரடு தவிர மற்ற மூன்றும் ஐவகை நிலங்களுள் ஒன்றாகும். எடை, ஆடை, துகில், உடுக்கை.
சரியான பதில்.
எடை. எடை தவிர மற்ற மூன்றும் உடையைக் குறிக்கும் வேறு சொற்களாகும். கலித்தொகை, நற்றிணை, களவழி நாற்பது, பரிபாடல்.
சரியான பதில்.
களவழி நாற்பது. களவழி நாற்பது தவிர மற்ற மூன்றும் எட்டுத்தொகை நூல்களாகும். குருதி, தமனி, செந்நீர், இரத்தம்.
சரியான பதில்.
தமனி. தமனி தவிர மற்ற மூன்றும் இரத்தத்தை குறிக்கும் சொற்களாகும். நடிகை, கடிகை, நாழிகை, நேரம்.
சரியான பதில்.
நடிகை. நடிகை தவிர மற்ற மூன்றும் நேரத்தை குறிக்கும் சொற்களாகும். புதுமைப்பெண், இருண்ட வீடு, பாஞ்சாலி சபதம், இயேசு காவியம்.
சரியான பதில்.
இயேசு காவியம். இயேசு காவியம் தவிர மற்ற மூன்று நூல்களும் பாரதிதாசன் இயற்றிய நூல்களாகும். துன்பம், இடர், களிப்பு, ஆபத்து.
சரியான பதில்.
களிப்பு. களிப்பு மட்டுமே மகிழ்ச்சியை குறிக்கும் சொல்லாகும். மருதம், காப்பு, தாள், செங்கீரை.
சரியான பதில்.
மருதம். மருதம் தவிர மற்ற மூன்றும் பிள்ளைத்தமிழ்ப் பருவங்கள் ஆகும். மருதம் என்பது ஐவகை நிலங்களுள் ஒன்றாகும். பாரதியார், ஔவையார், பாரதிதாசன், திருவள்ளுவர்.
சரியான பதில்.
ஔவையார். ஔவையார் தவிர மற்ற மூவரும் ஆண்பாற் புலவர்கள் ஆவர். ஆசனம், இருக்கை, பீடம், மேஜை.
சரியான பதில்.
மேஜை. மேஜை தவிர மற்ற மூன்றும் அமர்வதற்கு பயன்படுவது ஆகும். வேந்தன், அரசன், வேடன், மன்னன். உங்க பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம் எத்தனை பேர் சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்கள் எத்தனை சொற்களை சரியாக கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.